சரி ஒழுங்க, நாளைக்கெல்லாம் இடியாப்பம் போட்டு கொண்டு வந்துடுறேன் இங்கே நான். சரியா? அதனால நம்ம நம்மால கூப்பிட்டுருமா?
கூப்பிடுமா?
அது வேற இருக்கா? சரி விடுங்க, சண்டைக்கு வந்துடாதீங்க.
ம்,
நான் யாழை கூப்பிடுவா?
ஆமா, வாழை கூப்பிடு, மரியாதையா கூப்பிடு.
ஆ மரியாதை நான் கூப்பிட்டுறேன். சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா,
மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா,
மச்சான பார்த்து அசந்து போய் நின்னாளா,
ஏ அத்தான பார்த்து அதுன்னு போய் நின்னாளா. லலா லலா.
ஸ்கூல்ல ஆண்டு விழாவா? ஸ்கூல் ஆண்டு விழாவா?
ஏன் வாத்தியாரே என்னாச்சு?
இவ்வளோ சின்ன கப்ளிங்கா இருக்கு, எப்படி செய்யறது? கொஞ்சம் வால்யூம் வைப்பா செல்வான். ஹலோ ஹலோ, எங்கடா நான் கட்டி காத்த கோட்டை இடிஞ்சு போய் கிடக்கடா. சின்ன பொண்ணு நல்லா இருக்கா, இவங்க ஆத்தா வீட்டுல படுத்திருக்கா. அத்தை மட்டும் போதும் மாமி, எமக்கு மாமி, அப்புறம் என்ன சொக்கு மாமி.
போடு போடு, இந்த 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 அப்படியே
கம்பு கூட்டை தூக்குங்க, கம்பு கூட்டை தூக்குவா.
அடிச்சு மூஞ்சி மோரெல்லாம் பேத்து புடியும் பேத்து.
ஏ சின்ன மச்சான் செவத்த மச்சான், சின்ன மச்சான் அடி செவத்த மச்சான்.
சொல்லு புள்ள சொல்லு புள்ள சொல்லு புள்ள.
என்ன
ஏ
பி
ஏ சொல்றா. ஆனா அதை கட்டிக்கிட்ட புரிஞ்சேன்
அவன் உன்னை ஊ சொல்றான்,
உன்னை இவன் சப்ப சொல்றேன்.
உனக்கு தர்றேன்றான் அந்த ஆளு.
அது மழை தண்ணிக்கிற போய் நடந்தா என்ன சொல்றான்?
அவன் சொல்றான் உன்ன அப்படி சொல்றான், உன் வாயில கூட சொல்றான்.
வாயில விட சொல்றான். நீக்கிற காரணம் விட்டுனா எவ சொல்றான்?
ஏ வாங்கம்மா ஓயா மொத போதும். ஆளையும் மண்டையும் சை செய்பார்.
ஏ இது டான்ஸா மைக் ஸ்டாண்டாடா?
அக்காளி இவன் பப்புனா அக்காளி நல்லா பைக்கு எடுத்தாடா இவன்.
ஏன்னே எலிக்கு கப்பலிங் சின்னதாக இருக்குமாண்ணே?
நீ வேணா வந்து சூப்பி விட்டு போ.
வெள்ளக்க மாதிரி பிஞ்சிரும் உனக்கு.
ஏய் இப்படி எறும்பு தாண்டா ஸ்வீட்டுக்கு நல்லது.
கப்ளிங் சீஸா பெருசானுக்கிட்டு. ஏய் என்ன பேசுற?
என்ன சொல்ல வர?
நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
என்ன செஞ்சிருவ?
நீங்க என்ன செய்வீங்க?
நாங்க படம் பார்த்துட்டு வேற ஆங்கிலம் செய்வோம்.
என்ன பேசுது?
தமிழ் பேசுது.
உன் வாயில பேசுது. என்னையா பேசுற?
ஓ வாயிலே
என்ன படம் பாக்குது? ஏய் போயா முதல்ல. ஆள் மூஞ்சி மோரையும் பாரு. அறிவு இருக்கா? சூறு இருக்கா? சோம இருக்கா? வெக்க இருக்கா? கோத்தா குண்டா மௌன.
இது ஒன்றும் கிடையாது. இந்த பிள்ளை படிக்கிற வீட்டு பாடம். நான் ஒரு கதை சொன்னேன்ல தம்பியெல்லாம்,
அட உன்னை பாம்பு விடுங்க.
யானையை அணில் செஞ்சது இதான்டா. இதான் அதான்
ரொம்ப வலிக்குதா? மெதுவா செய்யவா?
நான் தான் யானை அணில்.
அடிச்சனா ஆப்பு கலண்டுற ஞாபகம் வச்சுக்க.
ஆனா அந்த யானை சாணி ஒட்டனை செத்து போவேன்.
யாரு இந்த எறும்பு உள்ள போச்சுன்னு வச்சுக்க வெளியே வராது, வீங்கிரும் வீங்கி தெரியுமா?
மயிர் எறும்பு. ஏன் ஆம்பளை அப்படி கிடையாது.
ஏன் பொம்பளையும் அப்ப கிடையாது அப்படி.
என்ன செய்வீங்க?
நீங்க என்ன செய்வீங்க?
ஆ வேற மாதிரி ஜட்டியை கழட்டுவோம்.
ஆ ஆ ஜட்டியை கட்டுனா அப்படியே ரெண்டா கிழிஞ்சு கிழிஞ்சு போயிடும் அப்படியே.
சட்டியை கழட்டி ஒதுவத்தி பருத்தி வச்சு விட்டுருவோம்.
டேய் போயா போதும், ஊது பத்தி நீயும் என்ன பேசுற முதல் நீனு?
யார்கிட்ட போக? உலகத்துல என் ஆண் வர்க்கத்துக்கு மிஞ்சி எதுவுமே கிடையாது.
உலகத்துல பெண்களுக்கு மிஞ்சிய மறந்த யாருமே கிடையாது.
பார்,
அங்க பார்,
எந்த பொம்பளையாவது கை தட்டினா ஒரே எரிதேன் வதக்குன்னு.
எந்த ஆம்பளை கை தட்டியா ஓசை கட் பண்ணி போடுவீங்க ஞாபகம் வச்சுக்க.
இப்ப எங்க அண்ணன் தம்பி மூத்திரத்தை குடி.
அல்லா ஓசையை புடிங்க ஒரே வெட்டுறேன், ஒருத்தனுக்கு ஓசை இருக்காது. அப்புறம்
ஏன் ஓசு?
என்ன? ஏய் என்ன?
இவன் தாண்டா டிரைவர், மனத்தாண்டா வண்டி ஓச்ச சொல்லணும், மனத்தாண்டா லைசன்ஸ் கொடுக்கணும். ஓசுன்றேன் கப்புளிங்கன்றேன்.
ஆமா இதெல்லாம் யாருனால? எல்லாம் ஒன்னாலதான். மூணு காசு முண்டை.
அவளுக்கு அது சின்னதா இருக்குன்னு கோபம்.
ஏழு உனக்கு கப்ளிங் சின்னதா இருக்கு, உனக்கு கோவம்.
கப்ளிங் நான் கிடையாது, அனில்.
நீ ஒண்ணு பார்க்க வேணாம், என் மச்சான் மருதமணி இருக்காரு.
அவனை பிடிச்சி சூம்பு.
I love Maruthamani,
மாடு சினைக்கு அலையுது.
I love love Maruthamani.
நீ மருதமணி மருதன்னு கூப்பிடுற, அவன் உள்ள மாத்திரை போட்டிருக்கான் வயகரா.
அந்த ஓஸ் தான் என் கப்ளிங் கண்டு டச்.
எங்கிட்ட ரெண்டு பேரும் இனப்பெருக்கம் செஞ்சா சரி. நான் நீங்க போடுற அந்த குஞ்சை வளர்த்துக்கிறேன் கிளி கூண்டுல.
சும்மா போயா போது, ஏய் போயா, உன்னை பார்த்தா எரிச்சமே வருது, போயா முதல்ல.
எரிச்சலா இருந்தா லேசா கிருமு தடவு.
இங்க பாரு, பம்பானி சாக போற பாரு, பேன்ட்டு பாரு நீ.
அங்கே பாரு இங்கே பாருன்னு சொல்ற, கலட்டு பார்க்குறேன்.
என்னையா என்ன? ஏ ஏய் எதுக்கு அத்தனை பையன்?
அது பாவம் விடு.
நான் என்ன பண்ணேன்?
அவங்க ஒரு போடு போடுறதுக்காக கத்துறாங்க. ஏன்னா தாத்தா ஏய் ரெண்டு தடவை அடிச்சுட்டு கிண்ணுன்னு மண்டைக்கு ஏறுது.
ஏய் ஏறினா மூட்டை உள்ள போ, யாரும் வந்து வர சொல்லு நீ முதல்ல.
ஏய் முண்டை
ஏய் வா முண்டை புண்டா. ஏய் என்ன முண்டைங்கிற?
கலை டான்ஸை போட சொன்னா கலை பேத்த குட்டியை போட்டு
நீ முண்டன் சொல்லுவ, நான் போயா.
இந்த அவனுக்கு ஒரு கால் கிலோ கொடுத்துட்டு வா. அவங்க கேவலப்படுத்தி போடுவாங்க.
என்னப்ப என்ன?
என்ன ஏய் நீ தான் பண்ணும்போது எனக்கு சின்ன சரி போமா.
இங்க பாரு.
ஒரே ஒரு விஷயம்.
என்னையா?
ஏத்தா, நீ என்ன வேணா என்னை மரியாதைலாம் பேசு.
சரி.
நீ பேசி இதில் வர்ற காசை கொண்டு போய் உன் குடும்பம் பிள்ளைகளை காப்பாற்றுறவாரு. நீ நல்லா இருத்தா. அவ்வளோ பேசிட்டு போ. என்னை அடிக்கிறியாடா? பேண்ட்டை உருவிட்டு கூட சட்டியை சட்டியை கூட மோந்துவார்.
ஐயா ஆஹா வேணா வேணா. சி கிறகமா இது?
ஆ,
ஏன் தலை கிறகமா
உங்கள் சட்டி பூ போட்டது தானே?
இல்ல என் மண்டை கிறகமா?
உங்கள் சட்டி பூ போட்டது தானே?
நான் அப்பவே சொன்னேன், யாரை விட்டு எட்டி பார்க்கறேன்ட்டு.
எங்க முதல்ல வந்த உங்கள் புருஷன்
ஆ ஏங்க
இந்தா இந்த கூப்பிட்டாங்க போ. எங்கள் அண்ணன் தம்பி ஊரா
ஏங்க சிறுகுடிக்கு வாங்க. உங்க தண்ணியெல்லாம் மேல படும்போது அப்படியே சொர்க்க பூமிக்கு போற மாதிரி இருக்குங்க.
அக்காளி இவ இந்த அவன் நோண்டிட்டேன். அவனுக்கு என்ன நீர் கசிவோ.
என்னையா?
எங்கள் அண்ணன் தம்பி அத்தனை பேருமே இந்த நகைச்சுவை சொல்றதுனால உன்னை ரசிக்கிறா தவிர
ம் என் அக்கா தங்கச்சி அனைவருமே உன் முகரக்கட்டை கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்காங்களா பாக்குறாங்க உட்காந்து.
இரு இருத்தா பேச விட ஆத்தா, நான் உன்னை ஏதாவது சொன்னேனா?
ஏ சொல்லு, நீ சொல்லு.
ஆனால் என் ஆண் சிங்கங்கள் என் தமிழே கட்டுன மனைவியை தவிர மாற்று பெண்களை பூரா அக்கா தங்கச்சியாக தான் பார்ப்பேன். அவ்வளோதான். சும்மா கத்துறதுனால உங்களை ஒன்றுமே சொல்லலை.
இதெல்லாம் நம்பணும். ஆ சத்தியம் பண்ண முடியாது.
அப்போ
ஏஞ்சுவா எல்லாம் ஏஞ்சுவா. வேற கப்ளிங் பார்க்காதெல்லாம் இங்கே ஏஞ்சுவா. உருட்டு விட்டுருவேன் மாலையில இருந்த ஞாபகம் வச்சுக்கோங்க.
இந்த சட்டியை கழட்டிட்டேன். தம்பி வேணாம் தம்பி. டேய் நமக்கு இன்னும் முப்பது சொல்லலடா, உட்கார்றா. வர்றேன் கொம்பை வர்றேன். எங்கள் அண்ணன் சரவணன் நிற்கிது. மாடு சுத்து மாடாக இருந்தா கண்டிப்பாக பீரோலு சைக்கிள் போடுவோம்ப்பா. மாடு சுத்தலைன்னா அண்டாதேன். சூப்பர் சூப்பர் நொறுக்குது. வட்ட வட்ட பாறையில் வரகரிசி திட்டையில
வட்ட வட்ட பாறையில வருகரிசி திங்கையில.
வட்ட வட்ட அடி பாறையில என் வரகரிசி என் திட்டையில.
ஆமா பாறையில ஏ வருகரிசி ஏ திங்கையில. ஓடே போடே வந்தேண்டா பால்காரே, அடடா பசுமாட்டை பத்தி பாட போறேன், ஒரு பாட்டு கட்டி ஆட போறேன்.
பால் ஏற்றி விட்டீங்களா? பால் பீச்சிட்டீங்களா?
இன்னைக்கு கண்டுக்குட்டி குடிச்சிருச்சுங்கய்யா.
கண்டுக்குட்டி கொடுத்துருச்சா? இதுதான் கண்டா இல்லை மாடா ப்ரோ?
இப்பத்தான் முடை அடிக்குது. சென ஓட்டு போறையெல்லாம்
முறை எடுக்குதுன்னா நம்ம திணை போடுவோம். நம்மள்ட்ட காலை இருக்குல்ல, நறுக்கிருவியா? நறுக்கி வாயில வச்சுக்க.
அடே எலும்பா போட்டனா ஓசு தெரிச்சு போயிரும்.
எலும்பு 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 தூம்பு.
ஏய்
ஏய் ஏய் போன் ஏய்
அ- அருமையான ஜோடி. ஓனே ஓனே குட்டி.
எலும்புன்றா. ஏய்
ஏய் நீ பெரிய ஆளாயிடு.
ஏய் வேலைக்கு நல்லா இருக்கும்டா. ஐயோ தலைவா தலைவா, ஒரு அரை மணி நேரம் லீவு தர்றீங்களா? மலைக்கு தக்கு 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 தக்கு. ஐயோ ஐயோ,
அந்த சார் நான் ஆம்பளை அங்கிள். மயிர் மாலை நீ அங்கே போயிட்டு இங்கே ஓட்டு குத்திக்கிட்டு இருக்கேன். அங்கிள் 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 ஒரு நூறு கிராம் போட்டு போறீங்களே?
நூறு கிராம் ஐம்பது கிராம் போட்டா போதும் இந்த மலை ஏறத்துக்கு. சக்கு சக்கு சக்கு. ஐயோ சாந்தி சாந்தி.